வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு 9 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. புஞ்சை நிலம்தான், ஆனால் செம்மண் பூமி. இது வந்து Thulukkapatti பக்கத்தில் வந்திருக்கு. Thulukkapatti, Periyakulam வட்டம், Thulukkapatti, தேவதானப்பட்டி பக்கத்தில் தான். மொத்தம் 9 ஏக்கரு. ஒரு ஏக்கர் வந்து 22 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 22 லட்சம். தார் ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்கு. அதனால தான் விலை அதிகமாக சொல்கிறாங்க. இதில் கிணறு, ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ் இருக்குது. நல்லா தண்ணி வசதி உள்ள இடம். தண்ணி எந்த நேரமும் இருக்கும். நம்ம இதில் விவசாயம் வந்து ஏற்கனவே முதலே வந்து கரும்பு தான் போட்டிருந்தாங்க. 9 ஏக்கருமே கரும்பு போட்டிருந்தாங்க. சூப்பராக வந்துச்சு கரும்பு, வாழை. அடுத்து நம்ம வாங்கி தென்னை மரம் இதுக்கெல்லாம் போடலாம். தார் ரோட்டு மேலே இருக்கிறதுனால ரேட்டு கூட சொல்கிறாங்க, நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். மொத்தம் 9 ஏக்கர் இருக்குது. அழகான ஒரு செம்மண் பூமி. செம்மண் பூமி தான். இதுவும் ஒரு 7-8 அடி வரைக்குமே பூரா செம்மண்ணாக தான் இருக்கும். பாருங்கள், வீடியோ பாருங்கள். வீடியோவிலே நல்லா செம்மண் கலரில் தான் தெரியும். கிணத்துலேயும் நல்லா தண்ணி இருக்குது. போரு இதுக்கெல்லாம் கிடையாது. ஒரு கிணறு இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதில் இருந்தே நம்ம ஓட்டிக்கலாம். சூப்பராக தண்ணி பாயும். கரும்பே நட்டிருக்காங்கன்னா பார்த்துங்க, வருஷமெல்லாம் தண்ணி தேவை. இங்கே நல்ல தண்ணி வசதி இருக்கிறதுனால நம்ம நல்லா இது பண்ணலாம். இப்போ பாருங்கள், அந்த இடத்த கொடுக்குறதுனால பூரா உழுது போட்டு நல்லா செம்மண் கலரில் தெரியுது பாருங்கள். தண்ணி பாய்ச்சினோம்னாக்கும் செம்மண்ணுக்கு அதுக்கும் எந்த விவசாயம் பண்ணாலும் சூப்பராக வரும். அப்படி ஒரு பூமி தான். நல்லா அடி வரைக்குமே மண் இருக்குது. அதனால் எந்த நெல் நட்டாலும் சரி, மற்றது நெல்லும் சூப்பராக நடலாம். நெல் கரும்புலாம் போட்டோம்னாக்கும் இங்கேருந்து கரும்பு உடனே பக்கத்தில் தான் மில்லு இருக்குது, சுகர் ஃபேக்ட்ரி இருக்குது. அங்கேயும் இங்கேருந்து ரொம்ப பக்கத்தில், ரொம்ப செலவுலாம் வராது. அதனால் கரும்பு போட்டோம்னாக்கும் சூப்பராக வரும். பாருங்கள், வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறேன். எந்த நேரமும் வண்டி இந்த ரோட்டில் போய்கிட்டே இருக்கும். மொத்தமாக 9 ஏக்கர் இருக்குது. கமர்ஷியலுக்கும் ஆகும் இடம். பாருங்கள், அங்கிட்டலாம் பாருங்கள், தென்னந்தோப்பாக தெரியுது பாருங்கள். அதனால் தண்ணி வசதி இருக்கிற இடத்துல பூராமே உங்களுக்கு நல்லா தென்னந்தோப்பு தெரியும். சுத்தூக்க நல்லா விவசாய பூமி தான் இது. சூப்பராக இருக்கும். கிணறுலாம் கீழே உள்ளே இருந்த மண்ணெல்லாம் அள்ளி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ விற்கணும்னுமே அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. இருந்தாலும் அந்த இதெல்லாம் உழுது போட்டு நல்ல செம்மண் கலர் தெரிகிற மாதிரி சூப்பராக வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இதான் கிணறு. கிணத்துலேயும் தண்ணி மேலாக கிடக்கு பாருங்கள். ஒரு 7 அடி 8 அடியிலே தண்ணி வந்துருச்சு.
10 அடி இருக்கும், ஒரு 10-15 அடி இருக்கும் தண்ணி. சூப்பராக ஓட்டி விட்டு நல்லா பாய்ச்சிக்கலாம். இப்போ வந்து விற்கணுன்றதுனால அவங்க எந்த விவசாயமே பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. கரண்ட் மோட்ரு ஃப்ரீ சர்வீஸ் தான். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அந்த சர்வீஸ் மூலமாக நம்ம ஓட்டிக்கலாம். கிணறு ஒரு கிணறு தான் இருக்குது. பக்கத்தில் போர்வெல்லும் ஒரு போர்வெல் இருக்குது. அந்த தெரியுது பாருங்கள். அந்த போர்வெல்லையும் நல்லா ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நம்ம அதுலேயும் போட்டு ஓட்டிக்கலாம். அதனால் தண்ணிக்கு எந்த குறையும் இல்லாமல் தண்ணி கிடைக்கும். இந்த ஏரியாவே ஃபுல்லாக தண்ணி உள்ள ஏரியா தான். அதனால் ஆற்றுல தண்ணி போச்சுனாக்க இங்கே ஃபுல்லாக தண்ணி வந்துடும். இப்போயும் அங்கிட்டு தண்ணி போய்கிட்டு இருக்குது. வைகாறு பக்கன்றதுனால நமக்கு தண்ணி நல்லா கிடைக்கும். விலை தான் கூட சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அந்த விலைக்கு தகுந்த ஒரு நல்ல நிலம்தான். குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன ரேட்டுக்கே இது இல்லை. நம்ம பக்கத்தில் விசாரிச்சுட்டு என்ன ரேட்டு போகுது, என்ன விவரம் அப்படின்னு கேட்டுட்டு தார் ரோட்டு மேலே உள்ள அது லேண்டு தான் நம்ம விசாரிக்கணும். ஏன்னா தார் ரோட்டு மேலே இருக்குது இது. இப்போ ரோடு ஸ்பேஸ் ரொம்ப அகலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ரேட்டு கூட சொல்கிறாங்க. நம்ம வாங்கினோம்னாக்கும் ஒரு சூப்பரான நிலமாயிரும். ரெண்டாவது செம்மண் பூமி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம். நல்லா அழகான ஒரு செம்மண் பூமி தான். நல்ல மண் கண்ட ஏரியா தான் இது பூரா. தண்ணி வர நல்லாயிருக்கும். இப்போ கரண்ட்லேயே எல்லாம் சர்வீஸு மோட்ரு எல்லாமே அந்த தண்ணி கூட ஓட்டி பார்த்துருக்காங்க பாருங்கள். எல்லா சர்வீஸு எல்லாமே கரண்டில் தான் இருக்குது. இப்போ தான் அவங்க விற்கணுன்றதுனால எந்த விவசாயம் பண்ணலை. இல்லைன்னா யாராவது விவசாயம் கரும்பு தான் போடுவாங்க மேக்ஸிமம் அந்த சைடு. இந்த இடம் கரும்பு போடுவாங்க, இல்லைன்னா வாழை மாறி மாறி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கரும்பு ஒரு தடவை போட்டாங்களாக்கா முடிச்சுட்டு வாழையை போடுவாங்க. வாழையை முடிச்சுட்டு மறுபடியும் கரும்பு தான் போடுவாங்க. அதனால் இடம் சூப்பரான இடம். 9 ஏக்கர் இருக்குது. 9 ஏக்கர்னும் போது நம்ம கைக்கு யாராவது கூலி ஆளுக்கு ஒரு வீடை கட்டி லேபரை போட்டு விட்டோம்னாக்கா ரோட்டு மேலே இருக்கிறதுனால நல்லா கூலிக்கு வேலைக்கு ஆளும் கிடப்பாங்க. நைட்லேயே தங்குறது மாரியும் ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டோம்னாக்கா அங்கேயே இருந்துக்குருவாங்க. இடம் பூமி அப்படி ஒரு பூமி, அழகான பூமி. நீங்கள் பாருங்கள், வீடியோவை பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். பக்கத்துலலாம் பாருங்கள், பூரா தென்னை மரம் தான் இருக்குது. அதேமாரி தென்னை மரத்தை போட்டு விட்டு நல்லா தென்னை மரம் பாக்கு இப்படி ஏதாவது போட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு அழகாக இது பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 பேர் வேலைக்கு ஒரு குடும்பத்தை வச்சிட்டோம்னாக்கா அவங்ககிட்ட வேலையை பார்த்து சூப்பராக கொண்டு வந்துடுவாங்க தோட்டத்தை. தென்னை மரம்லாம் வந்துருந்துச்சுனாக்கா 3 மாதத்துலேயே 3 வருஷத்துலேயே காப்பு, 4 வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். நேரம் தென்னை மரம் வச்சோம்னாக்கா.
அதனால் தென்னை மரம்லாம் இந்த ஏரியாவில் தென்னை மரம் தான் தெரியுது பாருங்கள். இது பக்கத்தில் எல்லாமே தென்னை மரம் தான். அதனால் அதேமாதிரி நம்மளும் தென்னை மரத்தை வந்து பென்சிங் மட்டும் போட்டு விட்டோம்னாக்கா ஒரே ஒரு ஆழம் மட்டும் போட்டால் போதும். டெய்லி வந்து தண்ணியை ஓட்டி விட பாய்ச்ச இதுக்கெல்லாம் இது பண்ணிட்டாங்கனாக்கா நைட்டில் போக வேண்டியதில்லை. தென்னை மரம் போட்டால் நைட்டு அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை. பகலையில் ஒரு ஆள் போய் டெய்லி தண்ணி கட்டிட்டு வந்தால் அவருக்கு சம்பளம் கொடுத்தாலே நமக்கு அழகாக தென்னை மரத்தை உருவாக்கி கொடுத்துருவாங்க. இல்லை நம்ம இந்த இடத்துல வாங்கி பிளாட் போடலாம் அப்படின்னா பிளாட் போடலாம். பக்கத்தில் ஒரு 1 கிலோமீட்ரு 2 கிலோமீட்ரு தூரத்தில் ஊர் இருக்குது. அவங்களே இங்கே வந்து இடத்த வாங்கிக்கிடுவாங்க. பிளாட் போட்டோம்னாக்க வாங்கிக்கிடுவாங்க. 9 ஏக்கர் இருக்கும்போது சூப்பரான பிளாட் போடலாம். 3 சென்ட் பிளாட் போடலாம், 5 சென்ட் கூட போடலாம். நல்லா அகலமான இதை போட்டு அப்ரூவல் வாங்கி போட்டோம்னாக்கா இது செம்மண் பூமிக்கு அதுக்கும் சூப்பராக வாங்கிக்கிடுவாங்க. இங்கிட்டு பூராமே நல்லா விவசாய நிலங்கள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் நல்லா இடம் இடம் வாங்கி 3 சென்ட் வாங்கி பசுமை வீடு இப்படி இது கட்டுறதுக்கு ஒரு அருமையான இடமும் இருக்காங்க. அதனால தான் விலையும் கூட சொல்கிறாங்க. பாருங்கள், நல்ல செம்மண் பூமி தான். வீடு வீடு கட்டினா அது பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நம்ம விவசாயம் எந்த விவசாயம் பண்ணாலும் சூப்பராக வரும். பாருங்கள், பக்கத்துல எல்லாம் தென்னை மரம் தான் தெரியுது பாருங்கள். அவ்வளோ தண்ணி வசதி இருக்குங்க. கரும்பு போட்டோம்னாக்கும் இன்னும் சூப்பராக வரும். கரும்பு போட்டு சுகர் ஃபேக்ட்ரிங்கிற பக்கத்தில் இருக்கிறதுனால நல்லா கரும்பு போட்டோம்னாக்கா இங்கேருந்து கட் பண்ணி கொண்டு போகிற லேபர் சார்ஜெல்லாம் இங்கே ரொம்ப கம்மியாகும். அதனால் அவங்களே வந்து கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம கரும்பை போட்டு வளர்த்து கொடுத்தா மட்டும் போதும். ஒரு தடவை கரும்பு நட்டோம்னாக்கா 3 வருஷத்துக்கு கரும்பு இருக்கும். வாழை போட்டோம்னாக்கா வாழை 2 வருஷத்துக்கு இருக்கும். பெர்மனெண்ட்டாக நமக்கு கிராப்பு வேணும், சொட்டு நீரை போட்டு விட்டு அழகாக தென்னம்பிள்ளையை நட்டு விட்டோம்னாக்கா அதுவும் சூப்பரான நிலமாகும். ஒரு அருமையான இடம். இங்கேருந்து பார்க்கும்போது ரெண்டாவது ஒரு 9 ஏக்கர்ன்னும் போது சூப்பரான இடம், நல்லா வசதியாகவும் இருக்குது. ரோட்டு மேலேயும் இருக்குது. இந்த ரோட்டுக்கு இந்த பக்கத்துலேயும் ஒரு அப்படியே நெட்டுக்கு ஒரு 10-20 சென்ட் இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்கள். அதுவும் இது கூட சேர்ந்தாதான். இந்த தார் ரோட்டு அந்த பக்கமும் ரெண்டு பக்கம், இந்த பக்கம் வந்து அதிகமான இடம் இருக்குது. இங்கிட்ட வந்து ஒரு 20-30 சென்ட் இருக்கும் பாருங்கள். அந்த பக்கம் இருக்குது பாருங்கள். அதை கூட அப்படியே ரோட்டு மேலேயே 5-5 சென்டாக பிரித்தாலும் கூட சூப்பராக விற்றுக்கலாம். இந்த பக்கம் தெரியுது பாருங்கள், அந்த மரத்து வரைக்கும் இருக்குது. இந்த கரையிலேருந்து அந்த மரம் தெரியுது பாருங்கள். அதிலேருந்து அப்படியே நீளமாக ரோட்டை ஒட்டியே ரோடு ஸ்பேஸ் ரொம்ப அதிகமான ரோடு ஸ்பேஸு. அதனால தான் இது பிளாட் போட்டாலும் சூப்பராக விடும். இந்த தெரியுது பாருங்கள், அப்படியே நீளமாக அங்கே வரைக்கும் போகுது பாருங்கள்.
அழகாக 5 சென்ட் 5 சென்ட்டாக பிரித்து விட்டாலும் கூட அப்ரூவல் வாங்கி விற்றுக்கலாம். இல்லைண்டா 20 சென்ட் போட்டாலும் கூட விற்றுரும். இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறது இங்கிட்டு வந்து விவசாய நிலமாக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் டெவலப் ஏரியா, இதெல்லாம் டெவலப் ஆகும் சீக்கிரமாக. வீடியோ பாருங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா வாங்கிக்கலாம். வணக்கம், வாழ்க வளமுடன்.